ஜெயங்கொண்டான் சட்டமன்ற தொகுதியிலே, ஜெயங்கொண்டான் நகரத்திலே காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக அரியலூர் மாவட்டத்திலே ஜெயங்கொண்டான் பகுதியிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம். எதற்கு, யாருக்காக, யாரை எதிர்த்து? ஐயா தமிழருவி மணியன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம். காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
சிமெண்ட் ஆலைகள் மாசுவில் இருந்து,
சிமெண்ட் ஆலைகள் மாசுபடுவதிலிருந்து,
சிமெண்ட் ஆலைகள் மாசுவில் இருந்து ஜெயங்கொண்டான் நகராட்சி நிர்வாகமே,
ஜெயங்கொண்டம் நகராட்சி நிர்வாகமே, இலவச கழிப்பறைகளை, இலவச கழிப்பறைகளை
இலவச கழிப்பறைகளை, இலவச கழிப்பறைகளை, ஜெயங்கொண்டான் நகரில் அமைத்திடு.
ஜெயங்கொண்டம் நகரிலே அமைத்திடு.
காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் ஐயா திரு தமிழருவி மணியன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்கள் சந்திக்கிற முக்கிய பொது பிரச்சனைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும்.
காப்பாற்று, காப்பாற்று, சிமெண்ட் ஆலைகள் மாசிலிருந்து காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று. சிமெண்ட் ஆலைகளின் மாசுவில் இருந்து காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
கடந்த 60 ஆண்டு காலமாக தமிழகத்தை திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கிறது. 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சியை ஆரம்பித்தார். அவருக்கு பின்னால் முதல்வராக அவரால் ஆளாக்கப்பட்ட கருணாநிதி அவர்கள் முதலமைச்சருடைய பொறுப்பை ஏற்றார். அண்ணாவுடைய ஆட்சி, அண்ணா விட்ட பணிகளை தான் செய்வேன் என்று சொன்னார். அகால மரணம் அடைந்து விட்டார். அவருடைய ஆட்சி இனி கலைஞருடைய மூலமாக தொடர்ந்து நடைபெறும் என்றார். அவர் ஆரம்பித்து வைத்த லாட்டரி சூதாட்டத்தை தான் தொடர்ந்து நடத்தினார். அதற்கு மேலாகவும் ஒன்று நடத்தினார், சாராயக்கடை. குடும்பத் தலைவரெல்லாம் குடிப்பதற்கு அனுப்பிவிட்டு பெண்கள் வேலைக்கு போவது ஒரு சமுதாயத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்காது. கிராமத்திலே அழகாக ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், தாலி அறந்த குடும்பம் தலைக்கு தலைக்கு பெருதனம் என்று சொல்வார். அதே நிலைதான் கருணாநிதி திறந்து வைத்த சாராயம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ற அளவில் இன்றைக்கு கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியினுடைய பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த மதுக்கடைகளை ஒழிப்பேன் என்று சொன்னார். தேர்தல் வாக்குறுதியில் 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். 5 வாக்குறுதி போதுங்கய்யா, ஒரு நேர்மையான ஒரு அரசாங்கத்துக்கு 5 வாக்குறுதி போதும்.
இந்த ஜெயங்கொண்டம் பகுதியை நாம் நடந்து வரும்போது கழிவறைகளை இங்கே பார்க்க முடியவில்லை. இங்கே நிறைய வியாபாரிகள் எல்லாம் சிறு சிறு தொழில்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கழிவறைகளே இல்லை. அதனால் ஒரு அருமையான ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கையாக நாம் கூட ஆன்லைனிலே போய் லீடன் யூனிவர்சிட்டியுடைய டிஜிட்டல் லைப்ரரியிலே நீங்கள் போய் கிளிக் செய்தால் அங்கே சார்ட்டர் ஆஃப் ராஜேந்திர சோழா என்றால் அந்த செப்பேடுகள் வரும்.
தமிழகத்தில் காமராஜர் தொண்டர் பேரவையின் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இப்போது பேசுவார்.
இந்த கண்ட ஆர்ப்பாட்டத்தின் தலைவரும் மாவட்ட தலைவருமான மரியாதைக்குரிய ஹரிபாஸ்கர் அவர்களை, ஏனைய மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்துள்ள காமராஜ் மக்கள் இயக்கத்தினுடைய செயல் வீரர்களை, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கடந்த 60 ஆண்டு காலமாக தமிழகத்தை திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கிறது. 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சியை ஆரம்பித்தார். 2 MA பட்டங்களுக்கு சொந்தக்காரர். அரசியலிலும் பொருளாதாரத்தையும் கரைத்து குடித்தவர். அவர் முதலமைச்சரானால் இந்த தமிழகம் விடிவெள்ளி ஏற்படும் என்றெல்லாம் சொன்னார். பாலாறும் தேனாரும் இந்த தமிழகத்தில் பாய்வதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்களை முதலமைச்சராக கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவரும் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மக்களுடைய ஆதரவை பெற்று சாகின்ற வரையிலே அவர் முதலமைச்சராக இருந்தார். கல்வி சாலைகளை திறந்து கல்வியை கொடுத்தாரா? நோய் நொடியிலே இருக்கின்ற மக்களை காப்பாற்றுவதற்காக மருத்துவமனைகளை திறந்தாரா? மக்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு தொழிற்சாலைகளை திறந்தாரா? எதுவும் இல்லை. அவருடைய ஆட்சியில் ஒரே சாதனை லாட்டரி சூதாட்டம் தான். விழுந்தால் வீட்டிற்கு, இல்லை என்றால் நாட்டிற்கு என்று வசனம் பேசி சினிமாவில் எழுதுகின்ற வசனத்தை போல் நாட்டு மக்களை ஏமாற்றினார். வேறு எதுவும் அவருடைய ஆட்சியில் செய்ததாக வரலாறுகள் இல்லை. அவருக்கு பின்னால் முதல்வராக அவரால் ஆளாக்கப்பட்ட கருணாநிதி அவர்கள் முதலமைச்சருடைய பொறுப்பை ஏற்றார்.
அண்ணாவுடைய ஆட்சி, அண்ணா விட்ட பணிகளை தான் செய்வேன் என்று சொன்னார். அகால மரணம் அடைந்து விட்டார். அவருடைய ஆட்சி இனி கலைஞருடைய மூலமாக தொடர்ந்து நடைபெறும் என்றார். அவர் ஆரம்பித்து வைத்த லாட்டரி சூதாட்டத்தை தான் தொடர்ந்து நடத்தினார். அதற்கு மேலாகவும் ஒன்று நடத்தினார், சாராயக்கடை. இப்பொழுதெல்லாம் இந்த மதுக்கடைகளை பற்றி பேசுகின்ற பொழுது கருணாநிதியை மட்டுமே பேசுகிறார்களே, எம்ஜிஆர் ஆட்சியில் இல்லையா, ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் இல்லையா என்று திமுக காரர்கள் கேட்பார்கள். அவர்களுக்கு ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றேன். இது மது இல்லாத மாநிலமாக இருந்தது. இந்த மது இல்லாத மாநிலத்தில் முதல் முதலாக சாராய கடையை திறந்தவன் கருணாநிதி. அதனால் தான் கருணாநிதி அழுத்தம் திருத்தமாக பேசுகின்றோம். இந்த நாட்டு மக்களுடைய குடியாளர்களாக்கியது கருணாநிதி தான். அதை பயன்படுத்தி அவருக்கு பின்னால் வந்த எம்ஜி ராமச்சந்திரனும் அதற்கு பின்னால் வந்த ஜெயலலிதாவும் தொடர்ந்து நடத்தினார். ஆனால் இதற்கு ஆணிவேராக இருந்தவன் கருணாநிதி. இந்த நாடு அழிந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கொடுக்கிறார்கள். ஆண்களை எல்லாம் குடியார்களாக மாற்றிவிட்டு, குடும்பத் தலைவரெல்லாம் குடிப்பதற்கு அனுப்பிவிட்டு பெண்கள் வேலைக்கு போவது ஒரு சமுதாயத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்காது. கிராமத்திலே அழகாக ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், தாலி அறந்த குடும்பம் தலைக்கு தலைக்கு பெருதனம் என்று சொல்வார்கள். குடும்பத் தலைவன் இறந்து விட்டால் அந்த அவனுடைய மனைவி தாலி அறுத்த பிறகு யாருக்கும் அந்த குடும்பம் கட்டுப்படாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முடிவை எடுப்பார்கள். கடைசியாக அந்த குடும்பம் குட்டிச்சவராகிவிடும். இதைதான் அழகாக சொல்லுவார்கள். அதே நிலைதான் கருணாநிதி திறந்து வைத்த சாராயம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ற அளவில் இன்றைக்கு கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியினுடைய பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த மதுக்கடைகளை ஒழிப்பேன் என்று சொன்னார். தேர்தல் வாக்குறுதியில் 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். 5 வாக்குறுதி போதுங்கய்யா. ஒரு நேர்மையான ஒரு அரசாங்கத்துக்கு 5 வாக்குறுதி போதும். நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வியையும் மருத்துவத்தையும் தனியாரிடம் இருந்து அரசுடைமையாக்கி ஏற்றத்தாழ்வு அற்ற கல்வியையும் மருத்துவத்தையும் கொடுப்பேன். எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்காக மாவட்டதோறும் நகரதோறும் தொழிற்சாலைகளை திறப்பேன்.
எல்லா மாவட்ட கிராமங்களும் உட்பட மருத்துவமனைகளை திறந்து மக்கள் நோயில்லாமல் வாழ வைப்பேன். ஏழை பணக்காரன் என்ற இடைவேளை குறைப்பதற்கு ஒரு அரசாங்கம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்வேன் என்று 5 வாக்குறுதிகள் கொடுத்தால் போதும். பால் விலையை குறைப்பேன், அவர் 3 ரூபாய் குறைச்சார். நண்பர்களே, பால் பண்ணைகளை திறந்து ஒவ்வொரு மலையடிவாரத்திலும் ஒரு பண்ணைகளை திறந்த ஒரு அரசாங்கமே ஆயிரக்கணக்கான மாடுகளை வைத்து ஒரு பண்ணையை நடத்தினால் 10 ரூபாய்க்கு 1 லிட்டர் பால் கொடுக்கலாம். உற்பத்தியும் அரசாங்கம், மாடை பராமரிப்பவன் கூட அரசு ஊழியனாக மாறிவிடுவான். விவசாய நிலங்கள் எல்லாம் இப்பொழுது கூறு போட்டு கட்டடங்களாக மாறிக்கொண்டு வருகிறது. தக்காளி கெட்ட கேடு அண்டை மாநிலத்திலே இருந்து ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் இருந்து வந்தால்தான் இங்கே தக்காளி. நேற்று தக்காளி கிலோ 20 ரூபாய், இன்றைக்கு 100 ரூபாய். ஏனையா தக்காளி வரலங்க, லோடு வரலங்க, வண்டி வரலங்க, லாரி வரலங்க. இந்த பல்லவிதான் இந்த நாட்டிலே நடக்கிறது. ஆனால் விவசாயத்தில் புரட்சியே செய்து விட்டோம் என்று பொய் சொல்லுகிறார்கள். நாடு 60 ஆண்டு காலம் திராவிட கழகங்களால் அழிந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் திராவிடர்கள் மட்டுமல்ல, சினிமாக்காரர்கள். இப்படி புதுசாக ஒரு சினிமாக்காரர் கையையும் காலையும் ஆட்டிக்கொண்டு அரசியல் நடத்துகிறார். அரசியல் என்பது என்ன? அரசியல் கட்சி என்பது என்ன? அரசியல் தலைவன் என்பவன் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயம் இருக்கிறது, எவ்வளவு பயபக்தியோடு நாம் போகின்றோம். ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் தெய்வ சிலைகள் இருக்கிறது, அதை எவ்வளவு பயபக்தியோடு. அந்த தெய்வத்தை விட மேலானவன் அரசியல் தலைவன். இரவு பகலாக மக்களை பற்றியே சிந்திப்பான். இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும், இந்த மக்களுடைய விவசாயம் வளர்ச்சி அடைவதற்காக பாசன திட்டங்களை உருவாக்க வேண்டும், மாணவர்கள் படிப்பதற்காக கல்லூரிகளையும் பள்ளிகளையும் கட்ட வேண்டும் என்று இரவு பகலாக சிந்திப்பவன் தான் அரசியல்வாதி. தெய்வம் கூட அர்ச்சனை பண்ணால், பாலபிஷேகம் பண்ணால் தான் தெய்வம் கந்திறக்கும். ஆனால் தெய்வத்தை விட மேலானவன் அரசியல் தலைவன். அவன் யாரும் கேட்க வேண்டிய அவசியமில்லை. மக்களை பற்றி இரவு பகலாக சிந்திப்பான். ஆனால் இவர்களும் இரவு பகலாக சிந்தித்தார்கள். நேற்று வைப்பாட்டி வீட்டுக்கு எவ்வளவு கொண்டு போகணும், எத்தனை பெட்டியை கொண்டு போகணும், இன்றைக்கு மனைவி வீட்டுக்கு போகிறோம், வண்டி ஓட்டுவோம் சொல்லிவிடுவானே என்று கொள்ளையடிப்பதே குறிக்கோளாக தான் இந்த நாட்டிலே அசிங்கமான கேவலமான நாகரிகமற்ற அரசியல் நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு ஒரு மாற்றாக ஒரு அரசியல், தூய்மையான அரசியல் மலர வேண்டும். அதற்காக நல்லவர்களை ஆதரிங்கள்.
அரசியல் சினிமா நடிகர் காமராஜரிடம் சென்றார்கள். சினிமாக்காரர்கள்லாம் போனாங்க காமராஜர்கிட்ட. ஐயா, அப்பெல்லாம் 6 மணி ஆட்டமும் 9 மணி ஆட்டமும் தான் சினிமா காட்டப்படும். காமராஜரிடம் சென்று 3 மணிக்கு ஒரு ஆட்டம் கூடுதலாக காட்டினா எங்களுக்கு கொஞ்சம் தொழில் நல்லா இருக்குன்னு. அட பாவிகளா, அவர் அப்படியே பச்சையா பேசக்கூடியது. அட பாவிகளா, பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள மத்தியானம் சாப்பிட்ட உடனே சினிமா தேட்டருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களடா, இந்த குழந்தைங்க படிப்பு அழிஞ்சிடும்டா. இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு கூட பாட்டு சினிமாவை காட்டு. அது இல்லாத டிவி வந்து வீட்டில் நைட்டு 12 மணி ஆனாலும் சினிமா தான், இல்லை குத்தலாட்டம் தான், கும்மாளம் தான். இந்த நாடு உருப்படுமா? நான் தெரியாதான் கேட்கிறேன், இந்த நாடு உருப்படுமா? இப்படியே இந்த நாடு போயிடணுமா? அரசியல் தலைமை எளிமையா இருக்கணுங்க, தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவனா இருக்கணுங்க. எந்த விதமான ஆடம்பரமும் அவன்கிட்ட இருக்கக்கூடாதுங்க. அவன் ஒவ்வொரு சாப்பிடுறது கூட எளிமையான காமராஜர் கடைசி வரலையும் ரேஷன் அரிசி தாங்க சாப்பிட்டார். வாடகை வீட்டில் தாங்க இருந்தார். அவர் எந்த சொத்தையும் சம்பாதிக்கவில்லை, மக்களை பற்றியே நினைத்தார். அதனால்தான் மாவட்டத்தோறும் தொழிற்பேட்டையில், மாவட்டத்தோறும் தொழிற்சாலையில் எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகள், கிராமத்தோறும் பள்ளிக்கூடங்கள், எல்லா பிள்ளைகளும் படித்தது. எங்க அப்பெல்லாம் படிக்காதவங்க கை நாட்டில் வைப்போம், பத்திரத்துல கூட கை நாட்டு. நாங்களாம் பட்டப்படி படிச்சுனா அது காரணம் காமராஜர் போன்ற ஒரு நல்லவர்களும். இன்னைக்கு பிள்ளைகள்லாம் படிக்கல, பிள்ளைகள்லாம் படிக்கவே இல்லைங்க. பெண்களுக்கு பட்டம் கொடுத்துட்றாங்க, எதுவும் கல்யாணம் ஆகலைங்க, குடும்பமே நடக்கலைங்க, சீரழிஞ்சின்னு போயிருதுங்க தமிழ்நாடு. இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்களை பாருங்கள். இவன் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லது ஏற்படும், நாட்டுக்கு நல்லது ஏற்படும் என்று சிந்திங்கள். அந்த ஆட்சி ஒரு வார்டு கவுன்சிலருங்க, அவங்க கூட 40 லட்சம் 50 லட்சம் ரூபாய் கார் வச்சுக்கிறாங்க. வேலை வெட்டி கிடையாது, எந்த வேலையும் செய்யல. ஆனா 40 லட்சம் 50 லட்சம் ரூபாய் கார் எப்படி அவனால அதை நிர்வகிக்க முடியுது? டிரைவருக்கு எப்படி சம்பளம் புரியலங்க, எப்படி கொடுக்க முடியுது? நான் யோசனை பண்ணேன். எங்க மெட்ராஸ்ல 50 இடத்துல உளுந்த தண்ணி வரல, ஒரு மாசத்திலே வரல, அது வேற விவகாரம், வரட்டும். 50 இடத்துல குடிநீர் தண்ணீர் வைப்பதாக சொல்லி அந்த இடத்துல பெரிய போர்டு வச்சாங்க. இந்த 50 இடத்தினுடைய குடிநீர் அந்த இயந்திரத்துக்கு அவன் செலவு செய்தது அதை அந்த போர்டுலயே வச்சுக்கிறான். 6.04 கோடி ரூபாய். 6.04 கோடி ரூபாய் என்றால் 600 லட்சத்தி 4 லட்சம் ரூபாய்.
50ஆல் வகுத்தால் ஒரு இயந்திரத்தினுடைய விலை 12 லட்சம் ரூபாய். நன்றாக சிந்தியுங்கள். எல்லா இடங்களிலும் வங்கிகளுக்கு போவீர்கள், அங்கே குளிர்ந்த நீர் வரும், சுடுத நீர் வரும், நார்மல் வாட்டர், மினரல் வாட்டர் வரும், மூன்று தண்ணீரும் வரும். அந்த இயந்திரத்துடைய விலையை கேட்டு பாருங்கள், 50,000 ரூபாய். 12 லட்சம் ரூபாய்க்கு வெளிப்படையாக ஊழல். கேட்பதற்கு எவனும் கவனிக்க மாட்டாங்க. எதை கவனிக்கிறான்? 6.04 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடுகள் கட்டியிருந்தா குறைஞ்சது 100 பேர் குடும்பம் நடத்தி இருப்பாங்க. வச்சு ஒரு மாசத்திலேயே தண்ணியும் வரல, ஒன்னையும் வரல. நான் இது வந்து புகாரா சொல்லலை, அதை நிர்வாகிக்கவே இல்லைங்க. அழுத்தி அழுத்தி பார்க்கறான், தண்ணி வர மாட்டேங்குது. வந்தாலும் கால்வா தண்ணி ஆட்டம் தான் வருது. நிர்வாகம் கிடையாதுங்க. ஒரு கொள்ளை கூட்டங்க, ஒரு திருட்டு பசங்க வாங்குற எல்லா வரி பணத்தையும் இப்படி கணக்கு காட்டி கொள்ளை அடிச்சு 70-80 லட்சம் ரூபாய்க்கு காரை வாங்கி கும்மாளம் அடிக்கிறானுங்க. அவனுங்க தான் வாழ்றானுங்க. ஏழை மக்கள் பசியும் பட்டினியுமா, வீடு இல்லாத, வசதி இல்லாத, என்ன செய்யுது அடுத்த வேலைக்கு? அடுத்தபடியா இந்த துணியை துவைச்சோம்னா போடுறதுக்கு என்ன துணி? ஏழைகள் வாழறாங்க. இந்த நிலை மாறணுன்றதுக்காக தான் ஒரு போராடின்னு இருக்கிறோம். மக்கள் என்னவோ பைத்தியக்காரனுங்க, முட்டா பசங்க ஒரு 20 பேர் கூட்டிட்டு கத்திட்டு போயிடுவானுங்க அப்படின்னு நினைச்சே காலங்களை நீங்க எதையும் கவனிக்கிறது கிடையாதுங்க. எந்த உணர்ச்சியும் மக்களிடம் இல்லாமல் போய்விட்டு அதுதான் அவர்களுக்கு வசதியாகவும் வளமாகவும் கொள்ளையடிக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கி. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாட்டில் மிகப்பெரிய புரட்சி நடக்க வேண்டும். அந்த புரட்சியை எதிர்நோக்கிதான் இந்த 20 பேர், 20 பேர் தான், அது 200 ஆகும், 500 ஆகும். இந்த நாட்டில் ஒரு பெரும் புரட்சி உருவாகும், உருவாகும், உருவாகும் என்பதை கண்டிப்பாக உங்களிடம் சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
காமராஜர் மக்கள் கட்சி அரியலூர் மாவட்டம் சார்பாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆழப்படுத்து, ஆழப்படுத்து, பொன்னேரி சோழகங்கம் ஏரியை ஆழப்படுத்து.
ஆழப்படுத்து, ஆழப்படுத்து. சோழமங்கலம் பொன்னேரி ஏரியை ஆழப்படுத்து.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
வேலை வாய்ப்பை பெருகிட ஆதரவு கொடு.
வேலைவாய்ப்பு பெருகிட ஆதரவு கொடு.
முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
வேலை வாய்ப்பு பெருகிட முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
வேலைவாய்ப்பு பெருகிட முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே,
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே,
இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டம் நகரில் அமைத்திடு.
இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்ட நகரில் அமைத்தது.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம்.
மூடிடு, மூடிடு.
மூடிடு, மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு.
முன்னேற்று, முன்னேற்று.
முன்னேற்று, முன்னேற்று.
தமிழக கல்வி தரத்தை முன்னேற்று.
தமிழக கல்வி தரத்தை முன்னேற்று.
அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம்.
மீண்டும் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம்.
மீண்டும் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம்.
நன்றி.